இந்த மண்டல் சிறப்பு வாய்ந்த மண்டல். அரசியல் பேசாவிட்டாலும் இந்த மண்டலில் இருக்கக்கூடிய இந்த வார்டு, இந்த வட்டத்தில் கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பகுதி மக்கள் பெருவாரியாக வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை முதலிடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்காக அந்த மண்டல் நிர்வாகிகளை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் நெடுமாறன் அவர்களையும் இந்த பகுதியினுடைய மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி சீதாராமன் அவர்களையும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் லியோ சுந்தரம் அவர்களையும் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகாசபையினுடைய தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களையும் மற்றும் மேடையில் இருக்கிற தங்க சோபனா உள்பட டாக்டர் குமரன் உள்பட தூத்துக்குடியில் இருந்து இங்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட தலைவர் ஜம்பா சித்தரங்கன் அவர்களையும் ராதாபுரத்தில் இருந்து வருகை தந்திருக்கிற அன்பு அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் அனைத்து தலைவர்களையும் அன்பு சகோதரர் ஓபிசி அணியினுடைய பொதுச் செயலாளர் வீர திருநாவுக்கரசு அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு பிறந்த தினம் என்று சொல்லி மூன்று படத்திற்கு அங்கே மாலை போட்டு எல்லா அமைச்சர்களோடு நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தார். நான் அந்த போட்டோவை பார்த்தேன். தமிழ் அன்னை படம் இருந்தது. சரி, ஓகே, தமிழ் அன்னை படம். நமது கமலாலயத்தில் கூட தமிழ் அன்னை சிலை இருக்கிறது, வேற எந்த கட்சி ஆபீஸ்லையும் கிடையாது. அதற்கு அடுத்து டாக்டர் கலைஞர் படம் இருந்தது. அதற்கடுத்து பேரறிஞர் அண்ணா படம் இருந்தது. இந்த படத்திற்கு முதலமைச்சர் மாலை அறிவிக்கிறார், மற்ற அமைச்சர்கள் எல்லாம் சுத்தி நின்று கும்பிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா தமிழ்நாடு பிறந்த தின விழாவுக்கு இவங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யறாங்களாம். உண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் மரியாதை செய்திருக்க வேண்டுமையானால் இன்னைக்கு விழா நடந்து கொண்டிருக்கிற ஐயா மபொசி அவர்களுக்கும் ஐயா மார்ஷல் நேசமணி அவர்களுக்கும் அவர் படத்தை வைத்து மரியாதை செய்திருக்க வேண்டும்.
வருது.
தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு ஒரு சான்றோர் திருமகன் விருதுநகர் சங்கரலிங்க நாடார் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த வரலாறு இந்த தமிழகத்தில் இருக்கிறது. உயிர் நீத்த வரலாறு.
தள்ளி விட்டுருக்காங்க யாரோ.
அவர் படத்தை வச்சு முதலமைச்சர் மாலை போட்டிருந்தாருன்னா நம்ம எல்லாம் பாராட்டலாம், சந்தோஷப்படலாம். இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? காமராஜர் ஆட்சி என்றால் என்ன? ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி. ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தர் வந்து இல்லவே இல்லைன்றாரு. மறுபடியும் அடுத்த நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, ஆமாங்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தா சென்னை மாநகரம் முழுவதும் ஆளும் காமராஜர் ஆட்சி என்று முதலமைச்சர் படத்தை போட்டி போஸ்ட் ஓட்டுறாங்க. காமராஜர் ஆத்மா கூட இதை மன்னிக்காது. காமராஜர் ஆத்மா கூட மன்னிக்காது.
படிக்க கற்றுக் கொடுத்த தலைவர் காமராஜர் எங்கே? குடிக்க கற்றுக் கொடுத்த திராவிட மாடல் எங்கே? உண்மையான காமராஜர் ஆட்சி வரப்போகிறது. எங்கள் தலைவர் அண்ணாமலையுடைய தலைமையிலே காமராஜர் ஆட்சி வரப்போகிறது. நீங்க பார்க்கலாம் போறீங்க எப்படி இருக்கும் காமராஜர் ஆட்சி. அன்பு தம்பி முத்துரமேஷ் தெளிவா சொன்னாரு. அவர் பாஜக தலைவரான பிறகு காமராஜரை பற்றி பேசவில்லை. அவர் உள்ளத்துல மனசுல உடல்ல என்னைக்கு இருக்கிற ஒரு தலைவர் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் பணியில் இருக்கும் போது கர்நாடகத்திலே கன்னடத்திலே இப்படி ஒரு தலைவர் இருந்தார் என்று எங்கள் மாநில தலைவர் சொல்லுகிறார், பேசுகிறார். அவர் மட்டுமல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோட்டையிலே கொடியேற்றுவதற்கு முன்பாக, ஒவ்வொரு புதிய திட்டங்களையும் அறிவிப்பதற்கு முன்பாக சொல்கிறார், தென் தென்பகுதியிலே பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என் திட்டங்களை எல்லாம் பாராட்டி மகிழ்ந்திருப்பார் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார். இதுதான் பாஜகவுக்கும் பெருந்தலைவருக்கும் இருக்கிற உண்மையான நட்பு உறவு. அதிகமான நேரம் நான் எடுத்துக்கொள்ள கூடாது, ஏனென்றால் எங்கள் தலைவர் பேசுவதை நாம் கேட்க வேண்டும். இங்க தம்பி பாலகிருஷ்ணன் பேசினாரு, வியாபாரிகள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, திடீர்னு தீ விபத்து, தம்பி திடீர்னு தீ விபத்து, கடை வியாபாரிகள் நஷ்டம் அடைஞ்சுட்டா என்ன பண்றது, அவங்களுக்கு வழியே இல்ல, பென்ஷன் திட்டம் வேணும்னு பாலகிருஷ்ணன் சொன்னார். பாலகிருஷ்ணன் ரொம்ப திறமையானவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேசிய வியாபாரிகளுக்கு பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கே கொடுத்தாச்சு. நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். இங்க அண்ணன் விக்ரமராஜா இருக்காருல்ல, என்னைக்காவது ஸ்டாலின் போய் அவரை வாழ்த்தி போட்டோ எடுக்கணும், போஸ்ட் கொடுக்கணும். டெல்லியில போய் போராடுவேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப எதுக்கு போராடுவேன்னு தெரியல. ஒருவேளை அவருடைய அசைன்மெண்ட் நீங்க டெல்லிக்கு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நாற்பது லட்சத்துக்கு வியாபாரம் பண்ணா ஜிஎஸ்டியே கிடையாது. ஒன்றரை கோடிக்கு வியாபாரம் பண்ணா வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட் டாக்ஸ். எதையுமே உண்மையை நமக்கு சொல்ல வர்றது இல்ல. முத்ரா கடன் திட்டம் வியாபாரிகள் தான் நிறைய பயன்படுறோம். ஸ்டார்ட் அப் திட்டம் இன்னைக்கு இருக்கிற வியாபாரிகள் பிள்ளைங்க எல்லாம் அடுத்த தொழிலுக்கு போறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு. எல்லா வியாபாரிகளுக்கும் பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு ஐந்து வருஷம் ஆக போகுது, ஐந்து வருஷம் ஆக போகுது. அதையெல்லாம் ஊன்றி கவனிக்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர் சிலை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும். இந்த சதி ஏற்கனவே நடந்தது. அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒட்டுமொத்தமாக எல்லா விமான நிலையத்தினுடைய மொத்த வளாகத்திற்கும் புரட்சி தலைவர் பெயரை வைக்க வேண்டும் என்றார்கள். அதற்கும் போராடினோம். அதற்கு பிறகு சமீபத்திலே காங்கிரஸ் ஆட்சியிலே பத்து ஆண்டுகள் நாம் போராடினோம். எதற்கு போராடினோம்? இங்க காமராஜர் பெயரை வச்சுட்டீங்க உள்நாட்டு முனையத்திற்கு, வெளிநாட்டு விமான முனையத்திற்கு பேரறிஞர் அண்ணா பேரை வச்சுட்டீங்க, பரவாயில்ல. ஆனா அந்த பெயரை கூட எடுத்துட்டு நாங்க புதுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப பெயரை வைக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி அந்த நிர்வாகிகளை, தலைவர்களை எத்தனை முறை காவடி தூக்கியிருக்கோம். பெருந்தலைவர் காமராஜர் பெயரை திருப்பி வைங்க என்று சொல்லி. ஆனால் உங்களுடைய போராட்டம் வீண் போகவில்லை. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை மீண்டும் பெரிய எடுத்து பத்தடி உயரத்துக்கு வைத்திருப்பது யார்? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வந்தவுடன் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. கல் இறக்கி விற்பனை செய்ய வேண்டும். ஏன்? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். எங்கள் தலைவர் அண்ணாமலை சொல்கிறார் என்று சொன்னால், எல்லா மக்களும் மது குடியுங்கள், கல்லு குடியுங்கள், விஸ்கி பிராந்தி குடியுங்கள், டாஸ்மாக்ல சரக்கு குடியுங்கள் சொல்லல. இந்த தீய தீய சக்திக்கு முன்னாடி ஒரு நல்ல பொருளா இருக்கட்டுமே, அந்த மக்கள் குடிச்சா கூட அவங்களுடைய செலவு கம்மியா இருக்கும், உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்றோம். டாஸ்மாக் கடைகளை ஒழிச்சா எல்லாமே வேண்டாம். ஆனா இன்றைக்கு கல் இறக்கி விற்றால் இந்த சமுதாயம் சீர்படும், கிராம பொருளாதாரம் மேம்படும், விவசாயிகள் வாழ்வை செழிக்கும், தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லி ஒரு துணிச்சலாக ஒரு தலைவன் சொன்னார் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் சொன்னார். வேற எல்லாரும் சொல்லல. ஏன் சொல்லலன்னு தெரியல. டாஸ்மாக் சரக்கு உற்பத்தி பண்ற தொழிலதிபர்களுக்காக அவங்க சொல்லாம இருந்தாங்கன்னு தெரியல. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பிற்பட்ட சமுதாயங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு இயக்கம். நீங்க எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்க நம்ம எஸ்சி அணி தலைவர் சீதாராமன் இருக்கிறார், சிறுபான்மை அணி நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஆனால் ஓபிசி அணி தமிழகத்தில் இருக்கிற இன்றைக்கு கவுண்டர், வன்னியர், தேவர், நாடார், யாதவர், நாயுடு இப்படி இருக்கக்கூடிய அந்த பிற்பட்ட சமுதாய மக்கள், இவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் கேட்பதற்கு நாதி கிடையாது. சட்டபூர்வமாக நீங்கள் பிரச்சனையை அணுக முடியாது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு வில்லேஜ்ல ஒரு பிரச்சனை, உடனே எஸ்சி ஆணைய தலைவர் வருவாரு, மக்களை கேட்பாரு, அவங்க ஆதரவு கேட்டுட்டு நேரடியா போய் டிஜிபியை பார்ப்பாரு, தலைமைச் செயலாளர் பார்ப்பாரு, முதலமைச்சர் பார்ப்பாரு, என்ன எங்க மக்களுக்கு இப்படி பிரச்சனைன்னு சொல்லி. ஆனால் ஓபிசி மக்களுக்கு, நான் சொன்ன அந்த பிற்பட்ட சமுதாய மக்களுக்கு என்று ஒரு ஆணையம் கிடையாது. அந்த ஆணையத்தை உருவாக்கி அதற்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை கொடுத்த தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நேர்மை, ஊழலற்ற ஆட்சி, பொது வாழ்க்கையில் தூய்மை, அனைத்திலும் ஒரு திறமை, உலகளாவிய பார்வை, தொலைநோக்கு திட்டம் வேண்டும் என்று சொன்னால் எங்கள் தலைவர் அண்ணாமலை வர வேண்டும். இங்கே பேச வருகிறார், ஆட்சி அமைக்கவும் வருவார். நன்றி.